ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை 10, 2025. நாம் அனைவரும் அந்த உயர்ந்த அலௌகீக தந்தையின் குழந்தைகளாவோம். அவர் தனது தீவிரமான தவத்தின் பலத்தினால் அனைவரிலும் முதன்மையாக முழுமை நிலையை அடைந்தார். கர்மாதீத நிலையை அடைந்தார். அனைத்து குணங்களாலும் நிரம்ப பெற்றவராக ஆகினார். அனைத்து சக்திகளாலும் நிரம்ப பெற்றார். சதா விலகியவராக இருந்தார். ஆசைகளற்றவராக இருந்தார். பற்றுதலை வென்றவராக ஆகினார். அதன் காரணமாக சதா காலத்திற்காக பகவானுடைய துணைவராகிவிட்டார். மேலும் அவரது உயர்ந்த காரியத்தில் முழுமையான உதவி புரிகின்றார். இப்போதும் கூட அவ்யக்த ரூபத்திலும் சிவதந்தையின் கருவியாக இருக்கின்றார். அவர் மூலமாக நமது பரமபிதா இந்த படைப்பினை மாற்றம் செய்யக்கூடிய, அனைத்து ஆத்மாக்களுக்கும் சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்யக்கூடிய, அனைத்து பக்தர்களின் மன விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடிய காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார். பாப்தாதா தாய் தந்தையின் ரூபத்தில் நம் அனைவரையும் மிகுந்த பாலனை செய்திருக்கிறார். மேலும் நமக்கும் பிறரை பாலனை செய்வதற்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். எந்த மனிதருக்குள் பிறரை பாலனை செய்வதற்கான சம்ஸ்காரம் இருக்குமோ அது அவரது அரசாளும் லட்சணமாகும். அந்த மனிதர்தான் ராஜ பதவியை அடைவார். எந்த ஆத்மாக்கள் பிறரை நன்றாக கவனித்துக் கொள்வார்களோ, யார் பிறருக்கு சுகமளிப்பார்களோ, யார் பிறருடைய துக்கங்களை போக்குவார்களோ, யார் மிகுந்த கருணையுள்ளம் கொண்டவர்களோ அவர்கள்தான் ராஜ்ய பதவிக்கு அதிகாரியாகிறார்கள். நாமும் நமது தாய் தந்தையை பின்பற்றி அனைவரையும் பரிபாலனை செய்வோம். எவ்வாறு பிரம்மா பாபா தாயும் தந்தையுமாகி அனைவரையும் பரிபாலனை செய்தாரோ, ஸ்தூலமாக பாலனையும் செய்தார், சூக்ஷ்மமாகவும் பாலனை செய்தார். இரண்டு விதமான பாலனைக்கும் பரம மகத்துவம் இருக்கிறது. அவ்வாறே நாமும் செய்ய வேண்டும். அக்ஞான காலத்தில் கூட நம் வீட்டிற்கு யாராவது விருந்தினர் வருகிறார் என்றால் நாம் அவரை எந்தளவிற்கு உபசரிக்கின்றோம்? அதே போன்று அலௌகீகமான ரூபத்தில் ஒருவர் நம் வாசலுக்கு அமைதியை வேண்டி வருகின்றார் என்றால் அவருக்கு அமைதியை கொடுப்பதற்கு நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். சிலர் வாழ்வில் ஏற்பட்டிருக்கும் தடைகளின் காரணமாக நம் வாசலுக்கு வருகிறார்கள். தடைகளால் பீடிக்கப்பட்டு நம் பக்கம் வருகிறார்கள். நாம் தடைகளை அழிப்பவராகி அவரது தடைகளையும் அழிப்போம். மேலும் அவரே தனது தடைகளை அழித்து கொள்ளுமாறு அவருக்கு தைரியமும் கொடுப்போம்.
முக்கியமாக நமது உயர்ந்த அதிர்வலைகள்தான் நாம் பிறருக்கு செய்யும் மிகச்சிறந்த பாலனையாகும். துக்கம் நிறைந்த ஒரு மனிதர் நம்மிடம் வருகிறார். நமது முகத்தை பார்த்து நமது அதிர்வலைகளை உணர்ந்து நமது இரண்டு வார்த்தைகளை கேட்டு தனது துக்கத்திலிருந்து டென்ஷனிலிருந்து விடுபட்டு விடுகிறார் என்றால் நாம் அவரை நன்றாக பாலனை செய்திருக்கிறோம் என்று பொருளாகும். எனவே பிற ஆத்மாக்களின் பாலனை செய்வதற்காக தன்னைத்தான் தூய்மை தன்மை, அமைதி, சுகம், சக்தி, மகிழ்ச்சி ஆகிய பொக்கிஷங்களால் தன்னைத்தான் நிரப்பிக்கொள்வோம். எந்த அளவிற்கு நாம் மகிழ்ச்சியாக இருப்போமோ, எந்த அளவிற்கு நாம் டென்ஷனிலிருந்து விடுபட்டவராக இருப்போமோ, எந்த அளவிற்கு நாம் யோகத்தில் நிலைத்திருப்போமோ, எந்த அளவிற்கு நாம் உயர்ந்த ஞான சிந்தனையில் ஈடுபட்டிருப்போமோ, உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்திருப்போமோ, அசரீரி ஆவதற்கான பயிற்சி செய்து கொண்டே இருப்போமோ, சுப பாவனைகளால் நிறைந்திருப்போமோ, அந்த அளவிற்கு சகஜமாகவே நம் மூலமாக பிறருக்கு பரிபாலனை நடந்து கொண்டே இருக்கும். நாம் அனைவரும் பகவானுடைய குழந்தைகள். நாம் உலகத்தவரை துக்கங்களிலிருந்து விடுவிக்க வேண்டும். பாபா கூறியிருக்கின்றார், எதுவரையிலும் நீங்கள் உலக ஆத்மாக்களை துக்கங்களிலிருந்து விடுவிக்கவில்லையோ நீங்கள் வீட்டிற்கு செல்ல இயலாது என்று கூறியிருக்கிறார். பாபா நமக்கு மிகப்பெரிய காரியத்தை ஒப்படைத்திருக்கிறார். மேலும் நாம் அனைத்து ஆத்மாக்களையும் பரிபாலனை செய்து பாபாவின் இந்த காரியத்தை நிறைவேற்ற வேண்டும். எனவே இன்று முழு நாளும் மிக நன்றாக பயிற்சி செய்வோம். நானும் தாய் தந்தையை போன்றே மாஸ்டர் பரிபாலனை செய்பவனாவேன். நான் எனது உயர்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்து அனைவரையும் பரிபாலனை செய்ய வேண்டும். நான் பூர்வீகமான ஆத்மா ஆவேன். பூர்வீகமான ஆத்மாக்கள் தான் பிறரை பார்த்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு சுயமரியாதைகளை முழு நாளும் நினைவு செய்வோம். மேலும் பயிற்சி செய்வோம். பாபாவின் வரமளிக்கும் கரம் என் தலை மீது இருக்கின்றது. ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒரு முறை பாபாவின் திருஷ்டி பெறுவோம். அவரது வரதான கரத்தை தலை மீது அனுபவம் செய்வோம். மேலும் தன்னைத்தான் ஈஸ்வரிய அதிர்வலைகளால் நிரந்தரமாக நிரப்பிக்கொண்டே இருப்போம். எனவே வாருங்கள், இன்றைய நாளை பரமாத்ம அதிர்வலைகளில் கழிப்போம். ஓம் சாந்தி.